மீனவ உரிமைகளுக்கு எதிராக செயல்படும் பாஜக அரசை வீட்டுக்கு அனுப்ப வேண்டுமென தூத்துக்குடி தொகுதி திமுக வேட்பாளர் கனிமொழி கேட்டுக் கொண்டுள்ளார். தூத்துக்குடி புன்னக்காயல் மீனவ கிராமத்தில் திமுக வேட்பாளர் கனிமொழி திறந்த வேனில் சென்றபடி வாக்கு சேகரித்தார். அப்போது தூத்துக்குடி மீனவ மக்களின் கோரிக்கைகள் என்னென்ன நிறைவேற்றப்பட்டது என்பதை அவர் பட்டியலிட்டார். குறிப்பாக புன்னக்காயல் தபால் நிலையத்தை தரம் உயர்த்தியது, 900 பேருக்கு பட்டா வழங்கியது என மக்களின் நீண்ட நாள் கோரிக்கை நிறைவேற்றப்பட்டதை சுட்டிக்காட்டி அவர் வாக்கு சேகரித்தார்.
நீண்ட நாள் கோரிக்கையாக இருக்கக்கூடிய கிளை தபால் நிலையத்தை துணை தபால் நிலையமாக தரம் உயர்த்தி தர வேண்டும் என்ற அந்த கோரிக்கை நிறைவேற்றப்பட்டு அதை திறந்து வைப்பதற்காக இந்த நிகழ்ச்சியிலே நானே வந்து கலந்து கொண்டிருக்கிறேன். 25 வருஷம் உங்களுடைய கோரிக்கையாக இருக்கக்கூடிய 900 பேருக்கு பட்டா வழங்க வேண்டும் என்ற அந்த கோரிக்கை.
ராமநாதபுரத்தில் நடைபெற்ற மீனவர்கள் மாநாட்டில் எழுப்பப்பட்ட அனைத்து கோரிக்கைகளையும் தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் நிறைவேற்றி தந்திருப்பதாக அவர் தெரிவித்தார். மீனவ உரிமைகளுக்கு, சிறுபான்மை மக்களுக்கு எதிரான பாஜக அரசை வீட்டிற்கு அனுப்ப வேண்டிய நேரம் வந்துவிட்டதாகவும் கனிமொழி தெரிவித்தார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.